அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள நிலையில வேட்பாளர்களான KamalaHarris, Donald Trump இடையே நேரடி விவாதம் நடந்திருக்கு. இந்த விவாதம் முடிவடைந்த நிலையில இனி கமலா ஹாரிஸோடு நேரடி விவாதத்துல இரண்டாவது முறையாக பங்கேற்க மாட்டேன் அப்படின்னுட்டு டொனால்ட் Trump அறிவிச்சிருக்காரு. இதனால டொனால்ட் Trump கமலா ஹாரிஸை பார்த்து பயந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அமெரிக்க அதிபர் தேர்தல் வர நவம்பர் மாதம் நடைபெற போகுது. இதுல ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிட ஆர்வமா இருந்தாரு. குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் Trump போட்டியிடுறாரு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதிபர் வேட்பாளர்கள் ஒரே மேடையில விவாதம் நடத்தி கொள்வது அப்படிங்கிறது வழக்கமானதாக உள்ளது. அந்த வகையில ஜோ பைடன், டொனால்ட் Trump ஆகியோர் சில வாரங்களுக்கு முன்பு விவாதம் நடத்தினாங்க. அதுல ஜோ பைடன் ரொம்பவே சொதப்பிட்டாரு. இதனால டொனால்ட் Trump வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்டது. இது ஜோ பைடனுக்கு பின்னடைவானது. இதனை அடுத்து அவர் அதிபர் போட்டியிலிருந்து விலகினாரு. இதனையடுத்து கடந்த ஜூலை மாதம் இறுதியில தற்போதைய துணை அதிபர் KamalaHarris ஜனநாயக கட்சியோட அதிபர் வேட்பாளராக போட்டியிடுவார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு சமீபத்துல முறைப்படி KamalaHarris ஜனநாயக கட்சியோட அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. இதனை அடுத்து KamalaHarris Donald Trump இடையே நேரடி விவாதம் அப்படிங்கிறது கடந்த 10ஆம் தேதி நடந்தது. இருவருக்கும் இடையேயான முதல் விவாதத்தை ABC செய்தி நிறுவனம் நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுல சட்டவிரோத குடியேற்றம், கருக்கலைப்பு, அமெரிக்க பொருளாதாரம், வேலைவாய்ப்பு அப்படின்னுட்டு பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் ரெண்டு தரப்பும் காரசாரமா விவாதம் பண்ணாங்க. டொனால்ட் Trump ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸோட ஆட்சியை கடுமையா விமர்சனம் பண்ணினாரு. அதே மாதிரி KamalaHarris கடந்த 4 ஆண்டு ஆட்சி நிர்வாகத்துல மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தம், எதிர்கால திட்டம் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப்புடைய செயல்பாடு உள்ளிட்டவற்றை விளாசி தள்ளினாங்க. இப்படியாக இந்த விவாதம் முடிவடைஞ்சது. மேலும் உடனடியாக KamalaHarris இரண்டாவது விவாதத்துக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. இதற்கு டொனால்ட் Trump தரப்புல இருந்து பதில் வரவே இல்லை. இந்த நிலையில தான் டொனால்ட் Trump உடனான விவாதத்துல KamalaHarris தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நிறுவனங்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதனால டொனால்ட் Trump கடுமையா அதிருப்தி அடைஞ்சிருக்காரு. இத்தகைய சூழலில் தான் முன்னாள் அதிபர் டொனால்ட் Trump முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பா இனி கமலா ஹாரிஸோடு விவாதத்தில் இரண்டாவது முறையாக பங்கேற்க மாட்டேன் அப்படிங்கிற அறிவிப்பு தான் அது. இது தொடர்பா டொனால்ட் Trump ட்ரூத் அப்படிங்கிற சமூக வலைதள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு போட்டியாளர் போட்டியிலிருந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் கூறக்கூடிய முதல் வார்த்தை அப்படிங்கிறது மீண்டும் போட்டியிட வேண்டும் அப்படிங்கிறது தான். கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் பார்த்தோம்னா கமலா ஹாரிஸுக்கு எதிரான இந்த விவாதத்துல வென்றது நான் தான் அப்படின்னு தெரியும். இதற்கிடையே தான் டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த பதிவு பற்றி KamalaHarris கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா வட கரோலினாவில நடந்த பிரச்சார நிகழ்ச்சியில KamalaHarris என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப்புடன் இந்த விவாதத்தை நடத்துவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், அதற்கு அவரும் ஒப்புக்கொள்வார் என நினைக்கிறேன்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.